Hey guys, welcome to Madurai Sundari's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆடி அமாவாசை வந்து முக்கியமான அமாவாசை. இதுக்கு நம்ம என்ன காய் வைக்கணும், எப்படி விரதம் இருக்கணுன்றதை பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வாழைக்காய், சக்கரை பூசணிக்காய், தண்டங்கீரை இந்த மூணும் கண்டிப்பாக வைக்கணும். இது வைக்கிறது வந்து நம்ம பதினெட்டு காய் வைக்கிறதுக்கு சமம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மூணு காய் வச்சு ஆடி அமாவாசைக்கு வந்து விரதம் இருங்க. அதுக்கு நாங்கள் பருப்பு பாயசம் பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம கீரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகவுமே கடுகு உளுந்தம் பருப்பு, பட்டை வத்தல் கிள்ளி போட்டு வெங்காயம் தாளித்து கொட்டிடுங்க. இது நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தண்டங்கீரையை அதில் சேர்த்து நல்லா சுருளை வதக்க விடணும். நல்லா கீரை சுருங்கி வரும்போது நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கணும். இப்போது இதுக்கு தேவையான அளவு தேங்காய் துருவி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கீரை டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், கீரை ரெடி ஆகிடுச்சு தண்டங்கீரை. கடைசியாக இறக்கும்போது பருப்பு து பருப்பு பொடி வந்து தூவி இறக்கி வைங்க. அடுத்து நம்ம அதே வடச்சட்டியில் வாழைக்காய் வந்து நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம், உப்பு ஆட் பண்ணிக்கணும். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைக்காய் வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு காரத்துக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகா பொடி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம கடுகு பருப்பு, வெங்காயம், பட்டை வத்தல் கிள்ளி போட்டு நம்ம தாளித்து கொட்டி தண்ணி வத்துற அளவுக்கு இதை வேக விடணும். அப்போ தான் வாழைக்காய் நல்லா வேகும். அந்த தண்ணியிலே நல்லா வாழைக்காய் வெந்து வந்துடும். இப்போது நம்ம இதுக்கு துருவன தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு இதுக்கும் கொஞ்சம் பருப்பு பொடி தூவிக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். தூவி இறக்குனீங்க அப்படின்னா நம்மளுக்கு வாழைக்காயும் ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் நம்ம வந்து வைக்க வேண்டியது. ஸோ நாங்கள் இதெல்லாம் இன்றைக்கி பண்ணோம். அதை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கோம். அவ்வளோதான், வாழைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இப்போ அடுத்து நாங்கள் சர்க்கரை பூசணிக்காய் கூட்டு அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு தக்காளி, கருவேப்பிலை, அதே வடச்சட்டியில் தக்காளி ரெண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கணும். இப்போ அந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க சக்கரை பூசணிக்காய் நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கணும். சேர்த்து நல்லா சேர்த்து கிளறி விடணும். இப்போது இது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு நம்ம காரத்துக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கணும். அப் அப்புறம் இதுக்கு நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, வெங்காயம், பட்டை வத்தல், கருவேப்பிலை, கொத்தமல்லி கிள்ளி போட்டு நம்ம தாளித்து கொட்டிடலாம். இப்போ வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அதையும் போட்டு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அந்த தண்ணிலேயே அந்த சர்க்கரை பூசணிக்காய் வேகும். கடைசியாக கொத்தமல்லி இறக்கிடுங்க. இது வந்து தேங்காய், சோம்பு, வெள்ளைப்பூடு அரைச்ச பேஸ்ட்டு நம்ம அதையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இதுதான் நல்லா ஒரு கூட்டு அந்த ஸ்டேஜுக்கு வரும். சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. ஸோ நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு அமாவாசைக்கு நீங்கள் இதை கண்டிப்பாக இதை வைங்க. எந்த அமாவாசைக்குமே வந்து சக்கரை பூசணிக்காய், வாழைக்காய் இதெல்லாம் வைக்கிறது விசேஷம்தான். ஸோ நீங்கள் இதை வச்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் ரெடி ஆகிடுச்சு. சாதம், கீரை, வெள்ளை பூசணிக்காய் சாம்பார் வச்சுருந்தோம், தண்டங்கீரை, சக்கரை பூசணிக்காய் கூட்டு, வாழைக்காய் பொரியல், பருப்பு பாயாசம், அப்பளம் வச்சுருந்தோம். இப்போது எங்கள் வீட்டில் நீர் விளாவுறாங்க. ஒரு டம்ளரில் நிறசம்பு பானையில் தான் தண்ணி மோந்து நம்ம நீர் விளாவணும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பிராணி காமிக்கணும்.
இது இன்றைக்கி முழுக்க முழுக்க முன்னோர்களுக்கு மட்டுமே நம்ம இந்த விரதத்தை நம்ம விடணும். வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு நம்ம நீர் விளாவி சாம்பிராணி காமிங்க. இப்போ இதை ஒரு இலையிலையோ இல்லை எச்சிப்படாத ஒரு தட்டில் நம்ம எல்லாத்தையுமே சமைச்ச எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம முன்னோர்கள் படத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு படைக்கணும். அதை தான் பண்ணி அதுக்கும் நாங்கள் நீர் விளாவி அவங்கள சாமி கும்பிட்றோம். இதுதான் எங்கள் வீட்டில் நாங்கள் இன்றைக்கி விரதம் இருந்த முறை. ஸோ நீங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க தெரியாதவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.